Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். நெத்திலேருந்து நான் ஸ்டாப் மழை பேஞ்சிட்டே இருக்குது. க்ளவுடியாகவும் ரொம்ப சில்லு சில்லுன்னு இருக்குது.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா மாலை பட்சத்துல வந்து இந்த மாங்காய், கொத்தரங்காய் அதெல்லாமே நான் இந்த இதுல சேர்த்துக்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரி காய்கறிகளா பார்த்து இன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை வச்சுதான் இன்னைக்கு உண்டான டிஷ் இருக்க போறது. ரொம்ப லேசி டே, because நேத்திலேருந்து ட்ரிஸ்லிங்கும் மழையும் திடீர்னு கொட்டுறது, ட்ரிசில் வர்றது, கொஞ்ச நேரம் கேப் விடுறது, அந்த மாதிரி. நேத்திக்கு வேற வெளியில அன்எக்ஸ்பெக்டடா வெளிச்சமா இருக்குன்னு கிளம்பி போய் நடுவுல மாட்டி நல்லா நனைஞ்சாச்சு. ஸோ அந்த மாதிரி டேவா ஆயிடுத்து நேத்திக்கு. அதனாலயே இன்னைக்கு கொஞ்சம் கொண கொணான்னு இருக்கு, கிரேட்டா இல்ல. காரணம் என்னன்னா இன்னைக்கு வந்து ஏன்டா தளிகை பண்ணணும், அப்படியே பேசாம உட்காந்துருக்கலாமா அப்படின்ற மாதிரி கூட இருக்கு இன்னைக்கு. பட் ஸ்டில் எப்படியா இருந்தாலும் தளிகை பண்ணிதான் ஆகணும், அதுல இருந்தெல்லாம் தப்பிக்கவே முடியாது. சோ அதனால இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஒரு தளிகை பண்றேன். இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கு உண்டான தளிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் தான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். பேசிக்கான ப்ரிப்பரேஷன் இது. மேற்கொண்டு என்ன பண்ண போகிறோம் என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொத்தரங்காய் பருப்பு உசிலி பண்ணுறதுக்கு கொத்தரங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி ஜலத்தில் போட்டுருக்கேன். துவரம் பருப்பை நனைச்சி வடிகட்டி எடுத்துட்டுருக்கேன். இதை அடுத்தாப்பில் அரைக்கலாம். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணிவிடுவோம், கொஞ்சமாக உப்பு போட்டு மைக்ரோவேவில் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன். ஸோ மிக்சியில் ஒரு மூணு வெத்த மிளகா, உப்பு, அதுக்கப்புறமா பருப்பு, இதோட பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கணும். வேணுங்கிறவா போட்டுக்கோங்க, வேண்டாதவா அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச மட்டும் எல்லாத்துலேயுமே அரைக்கிறது எல்லாத்துலேயுமே போட்டுடுறேன். ஏன்னா எப்படியாவது ஒரு விதத்தில் இந்த கருவேப்பிலை உள்ளே போச்சுனாக்கா அயன் சத்து ஜாஸ்தி, வாசனை ஒன்றும் தப்பான டேஸ்ட் வரப்போகிறதில்ல. ஸோ அதனால் இதை நான் இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அரைச்சா போதும். ஸோ நான் இப்போ வந்து இந்த பருப்பை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அரைச்சதை இந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுறேன். நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த பிளேட்லேருந்து இதை ஒரு ஸ்டீம் குக் பண்ணிக்கிறேன்.
ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ஸோ ஓரளவுக்கு ஸ்டீம் குக் ஆகிடுத்து. நம்ம இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தரங்காயும் மைக்ரோவேவில் நல்லா வெந்துருத்து. இந்த ஜலத்தை நல்லா கொட்டிடணும். ஸோ that potassium rich ஜாஸ்தி இருக்கும். இந்த மாதிரி கிரியேட்டின் இஷ்யூஸ் இருக்கிறவாலாம் அவரைக்காய், பீன்ஸு, கொத்தரங்காய் இதில் உள்ள ஜலத்தை வடிகட்டிட்டு அப்புறமா யூஸ் பண்ணுங்க. அது சத்துன்னு நினச்சி சாப்பிட்டேன்னா பொட்டாசியம் ரொம்ப ஜாஸ்தியாச்சுன்னா கிட்னி கஷ்டப்படும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ஜலத்தை நம்ம வடிகட்டிடலாம். இதுவும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா குக் பண்ணலாம். பருப்பை நம்ம ஸ்டீம் குக் பண்ணி எடுத்துன்றதை கொஞ்சம் வதக்கணும். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நம்ம கொத்தரங்காயை வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ அதனால் இதில் கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு பருப்பை நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட குத்தினா மட்டும்தான் அதை வதக்க முடியும், இல்லைன்னா ஈஷ ஆரம்பிக்கும். ஸோ எண்ணெய் சுட்டெடுத்து கடுகு உளுத்தம்பருப்பை போட்டுக்கலாம். ஸோ மாலையபட்சம் முடிய போகிறது, மறுநாள் நவராத்திரி ஆரம்பம். யார் ஆற்றுலலாம் வந்து கொலு வைப்பேல்னு கமெண்ட்டில் போடுங்கோ. எங்கள் ஆற்றுல வந்து கொலு, எங்கள் ஓர்படி ரெண்டு பேரும் கொலு வைப்பா. நான் தான் வந்து பண்ணலை, ஃபஸ்ட்லேருந்தே பண்ணலை. அதை நிறையா இன்கன்வீனியன்ஸ் உண்டா. ஸோ யாராவது ஒருத்தர் பெரியவா இருந்தா அப்படின்னா வந்து விளக்கேற்ற கொள்ள அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். இதுக்கே யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஊர் ஊராக வேற மாறிண்டே இருக்கிற ஆளுங்க. அதனால் அதை நான் பெருசாக ஆரம்பிச்சிக்கவே இல்லை. எங்கள் மாமனார் எப்பயுமே சொல்லுவார், உனக்கு தான் ஆர்டிஸ்டிக் நேச்சரு, நீ வந்து கொலு வைக்கணும் அப்படின்னு எப்பயும் சொல்லுவார் பாவம். ஸோ நான் இப்போ வந்து இந்த வேக வச்ச பருப்பு போட்டுருப்பா. இந்த பருப்பு மட்டும் எப்பயும் இப்படி தான். ஆல்ரெடி நம்ம உப்பெல்லாம் போட்டு அரைச்சிண்டாச்சு. இதை நல்லா உதிர உதிர ஆற வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஆனால் என்ன பண்ணுவேன், ஒம்பது நாளுமே வந்து யாராவது ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுப்பேன். கொலுன்னு ஒன்று வைக்கலையே தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அடுத்தாப்பில் அதுக்குண்டான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் இன்னியும் இன்னைக்கு நாளைக்கு ஆரம்பிச்சுக்கணும். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாம் ஒரே வெயிட்டிங்கு, என்ன புடவை கட்டுறேன், நான் என்ன என்ன கிஃப்ட்ஸ் கொடுக்க போகிறேன், அந்த மாதிரியெல்லாம் பீப்புள் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணின்னு இருப்பா.
சும்மா நவராத்திரிகளை லேடிஸ்க்கான ஃபங்க்ஷன் தான். நம்மளை அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அந்த ஒம்பது நாளும் சந்தோஷமாக இருக்கலாமே, என்ன தப்பு? ஸோ அதனால் எல்லாருமே நல்ல விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி கலர் கலராக ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராத்துக்கு போகிறது. சின்ன வயசுலலாம் எங்களுடைய கொலு அனுபவங்கள்லாம் நான் சொன்னேன்னா கதை கதையாக எழுதலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் சின்ன வயசு கொலு அனுபவங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஓரளவுக்கு பருப்பு வந்து நல்லாவே உதிர் உதிராக வந்துடுத்து, ரொம்ப கரக்கரான்னு வேண்டாம். இப்போ நான் வந்து கொத்தரங்காய் வேக வச்சு வடிகட்டினது இருக்குது, அது இதோடு சேர்த்துண்டுறேன். நல்லா எல்லாம் ஒன்றா பிளெண்ட் ஆகணும். ஸோ இது ஒன்றா பிளெண்ட் ஆன கையோடு ஆஃப் பண்ணிட்டா நமக்கு கொத்தரங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொத்தரங்காய் காய் ரெடியாக எடுத்து பருப்பு உசிலி நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தாப்பில் பருப்பு ரசம் பண்ணிட்டுறேன். ஸோ நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு உசிலி ரெடியாக எடுத்து ஸோ கொத்தரங்காயை கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கலாம், ச ரசம் பண்ணுறதுக்கு பருப்பும் தக்காளியும் குக்கரில் போட்டுடலாம். இன்றைக்கி என்னன்னே தெரியல, காத்தாலேருந்து சமைக்கிறதுக்குண்டான ஒரு உத்வேகமே எனக்கு வரல. சின்ன குழந்தையெல்லாம் வந்து இன்றைக்கி எனக்கு வயிற்று வலிக்கிறது ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொல்லுமே, அந்த மாதிரி இந்த மழை வேற பேஞ்சுட்டே இருக்கா, கிச்சனுக்குள்ளே வந்து தளிகை பண்ணணுன்ற அந்த மோட்டிவேஷனே இன்றைக்கி இல்லை. பேசாமல் உக்காண்டே இருக்கலாம். எங்கள் ஆத்துக்கார் கூட சொன்னார், நீ வேணால் பேசாமல் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் தூங்கு, அதுக்கப்புறமா எழுந்து பண்ணுவியா. அந்த தனியாக முடித்த தூக்கம்தான் வந்து தொலைய மாட்டேங்கிறது எனக்கு. ஸோ இது ஒரு நாலஞ்சு சவுண்டு வரட்டும், கொத்தரங்காயை கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். சரி, பருப்பும் தக்காளியும் நல்லா வெந்துடுத்து. இதை கொஞ்சமாக ஒரு மாதிரி மசிச்சு எடுத்துட்டுலாம். ஸோ அது சாத்தும் இது ரசம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படியே போடுறதுக்கு பதிலாக. ஒன்றும் ரெண்டுமா மசிச்சுண்டா போகிறோம். இப்போ நம்ம ரசம் பண்ண வேண்டியதான். எப்பயும் பண்ணுற ரசம் தான். வானொலி வச்சுட்டேன், மற்ற எல்லா சாமான்களையும் ரெடி பண்ணிட்டேன். ரசம்னாலே நெய்யில் தான் தாளிக்கணும், அப்போ தான் அது வாசனை. கடுகு, ஜீரகம், புளிஜலம் கொதிக்கட்டும். புளிஜலம் நல்லா கொதிச்சுடுத்து. ஒரு கொதி வந்ததுன்னா பருப்பு சாதம் வந்து ரெடி ஆகிடும். ரசம் வந்து கொதி வந்துடுத்து. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுறேன். சுட சுட மணக்க மணக்க ரசம் ரெடியாகிடுத்து. ஸோ அடுத்தாப்பில் சாதத்தை வச்சுட்டு நம்ம மாங்காய் சம்மந்தி அரைச்சுன்ட்டா தளிகை முடிஞ்சிடும். பருப்பு வச்ச அதே ச இதுலேயே வந்து சாதத்தையும் வச்சிடலாம். நாலு சவுண்டு வந்து ஆஃப் பண்ணிட்டா சாதம் ரெடி ஆகிடும். ஸோ நான் இப்போ வந்து மாங்காவை ஒரே ஒரு மாங்காய் எடுத்துட்டுருக்கேன். என்னமோ தெரியல, இன்னுமுமே மாங்காய்லாம் கிடச்சின்ட்டுருக்கு. ஸோ இந்த மாங்காவை தோல் சீவி கொஞ்சம் பொடியாக ஓரளவுக்கு கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கிறேன். ஸோ நான் இப்போ மாங்காவை தோலை கட் பண்ணி எடுத்துன்ட்டேன். பொடி பொடியாக தேங்காய் எடுத்துட்டுருக்கேன், சிகப்பு மிளகா எடுத்துட்டுருக்கேன், கருவேப்பிலை, உப்பு. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சிடலாம். இந்த மாங்காவை பார்க்கச்செல்லாம் எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் தான் வரும். எங்கள் அம்மா சொன்னால், எனக்கு பிப்ரவரியிலே என்னமோ நினைக்கிறேன் சீமந்தாச்சு, அப்போல்லாம் மாங்காய் கிடைக்கவே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு ஒரே பயம், நீ எங்கேயாவது மாங்காவை கேட்டுறாதடி, இங்கே மாங்காவே கிடைக்கல, நானும் மார்க்கெட்லாம் தேடி பார்த்தேன். எனக்கெல்லாம் சொல்லிட்டேன், எது சாப்பிட்டாலும் வருது, எனக்கு சாப்பிடணுன்ற ஆசையே இல்லை, நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன் அப்படின்ட்டுன்னு. ஸோ இதை நான் இப்போ கொஞ்சம் ஒரு விப்பில் போட்டுட்டு அப்புறம் மி மிக்கித்த ஐட்டம் எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். சாதாரண நாளாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துக்கல. வெறும் மாங்காய், தேங்காய், சிகப்பு மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான், உப்பு இதெல்லாமே தான். ஸோ மாங்காவையும் தேங்காயையும் ஓட்டின்ட்டேன். இப்போ மற்றதெல்லாமும் கொஞ்சம் ஜலங்குத்தி கொர கொரான்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த அளவுக்கு கொர கொரான்னு அரைச்சிண்டா போகிறோம். இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மாங்காய் சம்மந்தி ரெடி ஆகிடுத்து. ஸோ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ மாங்காய் வந்து நல்ல புளிப்பாக இருக்குது. நான் லாஸ்ட் வீக் எங்கள் ஹஸ்பண்டோட ஆர்இசி ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப் போன போது நான் வந்து கச்சா மாங்காய் ட்ரிங்க்ஸ் தான் வாங்கி சாப்பிட்டேன், ஜூஸ் மாதிரி. அதுவும் அப்படி தான் புளிச்சு தள்ளிடுத்து. அதே அளவுக்கு சீசன் முடியறதுனாலயா என்னன்னு தெரியல, இது கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. வேணும்னா கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணினா பேலன்ஸ் ஆகும். இன்றைக்கு உண்டான தளிகை நமக்கு சுட சுட ரெடியாக எடுத்து சுட சுட சாதம் இருக்குது. மணக்க மணக்க பருப்பு ரசம், தயிர், அதுக்கப்புறமா எம்மியான பருப்பு உசிலி, நல்ல புளிப்பாக டேங்கியாக மாங்காய் சம்மந்தி ரெடியாக எடுத்து. ஸோ இன்றைக்குண்டான தளிகை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.